என் அன்பு தங்கமே, என்ன பார்க்கிறாய்? வராகி அம்மா வரவில்லையா? இன்று வராக மூர்த்தி நம் முன்னால் தோன்றி இருப்பதற்கு என்ன காரணம் என்று பார்க்கிறாய் அல்லவா? கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வராக மூர்த்தி என்னை காண்கின்ற பாக்கியம் என் பிள்ளை உனக்கு கிடைத்திருப்பதை எண்ணி இன்று நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம். இந்த பூமியை மீட்டெடுத்த உன் அப்பன் இந்த வராகர் இன்று உன் முன்னால் தோன்றி ஒரு விஷயத்தை சொல்ல நினைத்திருக்கிறேன் என்றால் அது இந்த பிரபஞ்சம் உனக்காக ஏற்படுத்தி இருக்கின்ற ஓர் அதிசயம். இனி உனக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அதிசயத்தை சார்ந்ததாகத்தான் இருக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நான் இன்று வந்திருப்பது அதிசயத்தை நடத்துவதற்கு என்பதற்காக அல்ல, உன்னுடைய மனதில் இருக்கின்ற பயத்தை போக்குவதற்காக. தீமைகள் எங்கு அதிகமாக தலையெடுக்க தொடங்குகிறதோ, எந்த இடத்தில் தீய விஷயங்கள் அதிகமாக ஆட்டமாடுகின்றதோ அந்த இடத்தில் இந்த வராக மூர்த்தி அவதாரம் எடுத்து வருவேன் என்பதுதான் உண்மை. விஷ்ணு பகவானினுடைய மூன்றாவது அவதாரம் அல்லவா? நான் இந்த அவதாரத்தில் அரக்கனை அழிக்க வேண்டும் என்று அவதாரம் எடுத்தவன். என்னை நம்பிய என் பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் துணையாக நிற்பவன். என்னை மனதார பூஜித்து என்னை வணங்கி என்னால் அவர்களுக்கான விஷயத்தை சாதித்து கொடுக்க முடியும் என்று அவர்கள் நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று நான் இவர்களுக்காக எதையும் செய்து கொடுக்கும் ஒரு பக்குவத்திற்கு வந்து விடுவேன். எல்லோருக்குமே ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கென்று அவர்களுக்கு சில தகுதிகள் இருக்க வேண்டும். நான் எதிர்பார்க்கின்ற தகுதிகள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். யாருக்கும் எந்த கெடுதலும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது என்பது மட்டும்தான். யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு தேவையற்ற விஷயங்களையும் செய்யக்கூடாது என்பது மட்டும்தான். இத்தனை நாளும் உன்னை தொடர்ந்து வந்திட்ட இந்த விஷயங்கள் இனி உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை புரிந்து நீ செய்யக்கூடிய அத்தனையிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். யார் நம் முன்னால் நிற்கிறார் என்று உணர்வதற்கே இன்னமும் உனக்கு சில கால அவகாசங்கள் தேவைப்படுகின்றது. ஏனென்றால் என்னை உணர்வது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. யாருக்கும் இது எளிதில் வாய்த்து விடாதல்லவா?
நீ எப்பொழுதுமே எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் உனக்கென்று யாரும் இல்லை என்று. ஆனால் உன்னை தேடி வருகின்ற தெய்வங்கள் எத்தனை என்பதனை நான் அறிவேன். அதுபோல உன் வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்களும் என்னவென்று நீ அறிவாய். என்னை உணர்ந்திட்ட பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் அவர்கள் ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் அடுத்தடுத்து பெற்றுக்கொள்வார்கள். அவர்களினுடைய சரியான எண்ணங்களினால் மட்டுமே, அவர்களினுடைய சரியான புரிதல்களினால் மட்டுமே அவர்கள் விரும்பியதை ஒவ்வொன்றும் அடைந்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையுமே இந்த வராகர் தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். ஆனால் உனக்கு நான் வாய்ப்பு கொடுப்பேன். நீ சரியானதைத்தான் என்னிடம் கேட்கிறாயா, அல்லது உனக்கு நேரம் போகவில்லை இந்த அப்பனை சோதித்து பார்க்க கேட்கிறாயா என்பதனையும் நான் உணர்ந்த பிறகுதான் உனக்கு எதையும் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த மாற்றம் இனி உனக்கென்று கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையுமே நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டாயானால் இனி உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருவதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ மிகப்பெரிய மாற்றங்களுக்குள் கொண்டு வந்து விடுவாய். நல்லது நடக்க நான் துணை நிற்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதுமே விட்டு விடாதே. இனி எதற்காகவும் நீ கலங்கி விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை என்னவென்று நடத்திவிட வேண்டும் அல்லவா? பெருமகிழ்ச்சியை உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் அல்லவா? தைரியத்தை உனக்குள் வரவழைக்க வேண்டும் அல்லவா? அது ஒன்றே போதும். இனி எதையுமே எண்ணி நீ பதறாமல் இரு. எந்த சூழ்நிலையையும் எண்ணி கலங்காமல் இரு. உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் கிடைத்தே தீரும் என்பதனை நீ எப்பொழுதுமே தெளிவாக உணர்ந்திடுவாய். இந்த வராஹ மூர்த்தி உன் வாழ்க்கையில் நின்று கொண்டு இனி ஒவ்வொரு பொழுதையும் உனக்கு சரி செய்து கொடுக்கப் போகின்றேன். தீமைகள் இருக்கின்ற இடத்தில் என்னை எளிதாக காண முடியும். அந்த இடத்தில் நான் நிச்சயமாக பல விஷயங்களை சரியாக நடத்துவேன். இத்தனை நாளும் நீ யோசித்தது போல அல்ல உன் வாழ்க்கை. இனி உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாக நடக்கும். உனக்கு கிடைப்பது எல்லாமும் தெளிவாகவே கிடைக்கும். உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களினால் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் நிச்சயமாக நீ அடைந்து விடுவாய் என்பதுதான் உண்மை. உனக்கே உனக்கென்று நான் எதை நடத்துகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது அவை அத்தனையிலும் உனக்கு விரும்பியது சரியாகவே கிடைக்க வேண்டும்.
அப்பன் என்னை மதித்து என் வாக்கினை கேட்கின்ற என் பிள்ளை, சர்வ நிச்சயமாக நீ எதை நினைத்து இந்த பதிவிற்குள் வந்தாயோ அது உன் வாழ்க்கையாக மாறுவதை நீ காணத்தான் போகின்றாய். இனிமேலும் இதற்கெல்லாம் நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை. இதற்கெல்லாம் நீ கலக்கம் கொண்டு தவிக்க வேண்டிய கட்டாயமும் உனக்கில்லை. உனக்கு அடுத்தடுத்த நிலைகளை நான் உணர்த்திட வேண்டும். அடுத்தடுத்த சோதனைகளை நான் உனக்கு சொல்லிவிட வேண்டும். இனிமேல் என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உனக்குள் இருந்து உன்னை ஆட்டி படைக்கும். உன் உணர்வுகள் உன்னை தட்டி எழுப்பும் உனக்கு என்ன வேண்டும் என்று. இந்த வராக மூர்த்தி இரவு நேரத்தில் தான் உன்னோடு பேச வருவேன். இரவு நேரத்தில் என் வார்த்தைகளை நீ கண்ணில் பட்டு கேட்காமல் சென்றாயானால் அது உன்னுடைய இஷ்டம். அப்பன் ஒருபோதும் உன் மீது கோபம் கொள்ள மாட்டேன். எந்த பிள்ளைக்கு உதவி தேவைப்படுகின்றதோ, எந்த பிள்ளைக்கு இப்பொழுது இந்த வராகரிடத்தில் இருந்து நன்மைகள் தேவைப்படுகின்றதோ, ஆபத்தின் விளிம்பில் யார் நிற்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக நான் கண்களில் பட்டு விடுவேன். அவர்களை எதிர்பார்த்ததையும் நான் நடத்தி விடுவேன். இனி எந்த நேரம் என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் உனக்குள் இருக்கின்ற புரிதலை கொண்டு உன்னை வாழ வைக்கும் தருணம் அத்தனை விஷயங்களும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராக மூர்த்தி உன் வாழ்க்கையில் உனக்கென்று நடத்திவிடும் அற்புதங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை இந்த வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய காலம், உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி தரக்கூடிய காலம். யாரும் இல்லை என்று சொல்லி ஒருபோதும் புலம்பாதே. நானே உன்னை தேடி வந்து விட்டேன் என்றால் இனி என்ன நடப்பதாக இருந்தாலும் அவை ஒவ்வொன்றிலும் இனிமேல் நீ நிச்சயமாக அழகாக மிளிரப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. சூழ்ந்து நின்ற சூழ்ச்சிகளை நான் முறியடிக்கின்றேன். நீ முன்னேற வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ நல்லதை அடைய வேண்டும். எல்லோருக்கும் எல்லா நிலைகளிலும் உறுதியான விஷயங்களை நான் கொடுக்கும் காலம். நீ என்னாலும் என்னை விட்டு விலகிச் செல்ல நினைத்து விடாதே. இந்த வராகரின் அன்பு கொண்டு உனக்கு இனிமேல் என்ன நடந்தாலும் அவை அத்தனையையும் நீ நிச்சயமாக மீட்டு கொண்டு வரத்தான் வேண்டும். இப்படியே எதையும் விட்டுவிட முடியாது. இந்த வாழ்க்கையை இப்படியே நீ தொலைக்கவும் முடியாது. உனக்கென்ற தெய்வம் உன்னை தேடி வருகிறது என்பதனை உணர்ந்து நீ நிச்சயமாக இனிமேல் என்னிடத்தில் இருந்த ஆசிகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
வராக ரூபம் உன் வாழ்க்கையின் துன்பங்களை எல்லாம் களைந்து தீமைகளை எல்லாம் வேரறுத்து உனக்கு நன்மைகளை கொடுக்கும் ரூபம். எந்த ஆபத்து வந்தாலும் அந்த ஆபத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கின்ற ரூபம். உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தாலே அவருக்கு தீமைகளை கொடுக்கின்ற ரூபம். அதனால் எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ என்னை தவிர்த்து ஓர் விஷயத்தை அடைய முயற்சி செய்யாதே. தோல்விகள் கிடைத்தால் அந்த இடத்தில் உன்னை ஆறுதல் படுத்த யாரும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். வராகர் இருக்கும் பொழுது இனி உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எல்லா பிரச்சனைகளும் கொஞ்சமாக தீர்ந்து போகும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராக மூர்த்தியினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.